இது வந்து அடுக்கம். இங்கே வந்து அங்கன்வாடி கட்டடம் வந்து சரியில்லை. மழை பெஞ்சா தண்ணி பூரா உள்ளதே இருக்குது. பிள்ளைகளை விட வந்து எங்களுக்கு பயமாக இருக்குது. அதனால வந்து இங்கே வந்து 15 பிள்ளைங்க இருக்குன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அப்படி கூப்பிட்டு வந்தாலும் வெளியிலே வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு கூப்பிட்டு போயிடுவோம். பூச்சி புழுவெல்லாம் உள்ளே வருது. கதவுக சரியில்லை, கட்டடமே சரியில்லை. அதனால வந்து யாருமே விடுறதுக்கு வந்து பயக்குறாங்க. இது வந்து வேலை பார்த்தாரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஆள் யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
ஜன்னலுக்கு வந்து எங்களுக்கு வந்து சரியில்லைங்க சார். பாம்புங்க, பூச்சி, புழுவு எல்லாம் வருதுங்க சார். 15 பிள்ளைங்க இருக்குதுக்குன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து குழந்தைகளை விடுறதுக்கு கொஞ்சம் பயக்கிறாங்க. பூராமே இடிஞ்சு கிடக்குது, தண்ணி வந்துகிட்டே இருக்குதுங்க சார். நான் வந்து தண்ணி வந்து வந்து கூட்டி கூட்டி விட்டுக்கிட்டே தான் சார் போயிட்டு இருக்கிறேங்க சார். அது போய் வழுக்கி விட்டு பிள்ளைங்க வந்து விழுந்துருங்க சார். அதை வந்து யோசிக்கிறாங்க. சாப்பாடு வந்து போட்ட டயத்தை வராங்க. நாங்கள் வெளியிலே தான் வந்து உக்காந்துக்கிறோம், சேர்களை வச்சு உக்காந்துக்கிறோம். ஏதோ இடிஞ்சுக்குன்னா விழுந்துட்டா என்னங்க சார் பண்ணுறதுங்க சார்? அப்போ ஏதோ ஒர்க் பண்ணுறவங்க தான் சார் கேட்பாங்க சார். அதனால் வந்து மழை காலத்துக்கு வந்து சாப்பாடை போட்டு அனுப்பிச்சி விட்டு நாங்கள் இருப்போம். 4 மணி வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம்.